சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு போரில் வெற்றி பெற்றால் தலைகளை தானமாக தருகிறோம் என்று காளி தேவியை வணங்கி, பின்னர் போரில் வெற்றி பெற்றவுடன் வீரர்கள் சிரசு தானம் அளித்த செய்திகள் நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. அளவற்ற சக்தியும் பக்தியும் நிறைந்த அக்கோவில் கடலூர் மாவட்டம் CHITHAMBARAத்தில் THILLAI KALIAMMAN கோவில் என்ற பெயரில் விளங்குவதோடு, அங்கு கிழக்கு நோக்கிய சன்னதியில் 8 கரங்களில் ஆயுதங்களை கொண்ட உக்கிர காளியாக அருள் பாலிக்கிறார் THILLAI KALIAMMAN. பல்லவ மன்னன் கோப்பெரும் சோழன் இந்த உக்கிரகாளியை வணங்கி போரில் வெற்றி கண்டதாகவும், அதன்பின் THILLAI காளியின் பெருமையை போற்றி CHITHAMBARAத்தில் 3 நிலை கொண்ட ராஜகோபுரத்துடன் கோவில் அமைத்ததாகவும் வரலாறுகள் தெரிவிக்கின்றன. சிவனால் சாபம் பெற்று காளியாக மாறிய பார்வதி தேவி பின்னர் CHITHAMBARAத்தில் நடராஜ பெருமானுடன் நடனமாடி தோல்வியுற்று ஊர் எல்லையிலேயே THILLAI காளியம்மனாக வீற்றிருப்பதாக தலபுராணம் தெரிவிக்கின்றன. புகழ்பெற்ற CHITHAMBARAM THILLAI Natarajar கோவிலில் சிவனும் பார்வதியும் நடனமாடிய இடமே பொற்சபை என்று அழைக்கப்படுகிறது. அழிவில்லாத இந்த அற்புத இடத்திற்கு பக்தர்கள் செல்வதற்கு முன்னதாக CHITHAMBARAM எல்லையில் தனி கோவிலில் எழுந்தருளியுள்ள இந்த THILLAI காளியை தரிசித்துவிட்டுதான் நடராஜரை தரிசிக்க வேண்டும் என்பது ஐதீகம். கோவிலின் சன்னதியில் கிழக்கு நோக்கி உக்ர மாகாளியாக 8 கரங்களில் ஆயுதங்களை கொண்ட THILLAI காளியாகவும், மேற்கு நோக்கிய சன்னதியில் சாந்தமான நான்முக பிரம்ம சாமுண்டீஸ்வரியாகவும் காட்சி தந்தவாறு பக்தர்களுக்கு அருள் தருகிறார். நல்லெண்ணெயால் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படும் உக்கிரகாளி எப்போதும் குங்கும காப்பிலே காட்சி தருவதோடு, தன்னை வழிபடும் பெண்களுக்கு விதவை கோலம் ஏற்படாதிருக்க தாமே விதவையாக வெள்ளை வஸ்திரம் தரித்து சுமங்கலிகளுக்கு அருள் செய்வதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். எந்த நல்ல காரியம் தொடங்குவதற்கு முன்பும் இங்குள்ள உக்கிரகாளியை வணங்கினால் காரியம் தடையின்றி வெற்றியாக அமையும் என்பது நிச்சயம் என்பதால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னே போருக்கு சென்ற வீரர்களும் மன்னர்களும் போரில் வெற்றி பெற்றால் தங்கள் தலையை தானமாக தருகிறோம் என்று பிரார்த்தனை செய்து வெற்றி வாகை சூடினர். பின்னர் தங்கள் பிரார்த்தனையின்படி தலைகளை தானமாக தந்த காட்சிகளும் கோவில் வளாகத்தில் காணப்படுகிறது. நடராஜ பெருமானின் 10 தீர்த்தங்களில் ஒன்றான சிவபிரியை தீர்த்தமுள்ள இந்த கோவிலில் உற்சவ மூர்த்தியாக அகோர வீரபத்திரர் 7 கரங்களுடன் காணப்படும் விநாயகர் சுமார் 5 அடி உயரமும் 5 அடி சுற்றளவும் கொண்ட மிகப்பெரிய நாகதேவர் சிலைகளும் காணப்படுகிறது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இங்கே நடைபெறும் ராகுகால பூஜையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சிறப்பு பூஜைகள் செய்து தேவியிடம் தங்கள் பிரார்த்தனைகளை சமர்ப்பணம் செய்கின்றனர். இந்த காளி கோவிலில் நின்ற கோலத்தில் சரஸ்வதி தேவி வீணை வித்யாம்பிகை என்ற பெயரில் காட்சியளிப்பதால் கல்வியில் சிறந்து விளங்க வியாழக்கிழமைகளில் தேவிக்கு பக்தர்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறார்கள். தோற்றத்தில் உக்கிரமாக இருந்தாலும் அள்ளித் தருவதில் தாயாக இருக்கும் இந்த அம்மனுக்கு ஆடி மாதத்தில் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வெள்ளை நிற வஸ்திரம் சாத்தி குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமண தோஷம், குழந்தை பாக்கியம் இல்லாமை, செய்வினை மற்றும் பிள்ளை சூனியத்தால் அவதிப்படுபவர்கள், கடன் மற்றும் எதிரிகள் தொல்லையால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் துன்பங்களிலிருந்து விலகுவது நிச்சயம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக CHITHAMBARAM செய்தியாளர் செல்வ கணபதியுடன் கலைமாமணி நந்தகுமார்.